அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. பெருமாளை நினைத்து இந்த புரட்டாசி சனிக்கிழமையில நாம் செய்ய வேண்டிய மிக அற்புதமான ஒரு வழிபாடு. நம்முடைய கடன் சுமை தீர்வதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏழுமலையானை வேண்டி நாம் இதை செய்கிறோம். 7 1 ரூபாய் நாணயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏழுமலையானுக்காக 7 1 ரூபாய் நாணயங்களை நம்ம வந்து ஒரு மஞ்சள் துணியில் வந்து முடிச்சு வைக்க போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் சனிக்கிழமை அன்று சனி ஹோரையில் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் செய்யலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். தீட்டு காலங்களில் இருப்பவர்களோ அல்லது அசைவம் சாப்பிட்ட பின்போ இதை நீங்கள் கட்டாயமாக செய்யக்கூடாது. ஸோ இதை வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சாலே போதுமானது. ஸோ 7 1 ரூபாய் நாணயங்களை வந்து நம்ம இதை மாதிரி எடுத்துக்கிட்டோம். சின்னதோ பெருசோ அளவு அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் வச்சிடுங்க. இந்த புரட்டாசி சனியில் நம்ம பெருமாள் வழிபாடோடு சேர்த்து சனீஸ்வர பகவானையும் நாம் வழிபடும் பொழுது அவரால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகளும் நமக்கு தீரும். ஏன்னா கடன் சுமை அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு சனி பகவானும் ஒரு காரணமாக இருக்கிறார். அதனால சனிக்கிழமையில நம்ம சனீஸ்வரனை வழிபாடு செய்து நாம் வாங்கின கடனில் ஒரு சின்ன பகுதியை போய் நம்ம கடன் வாங்கவங்க கிட்ட கொடுக்கும் பொழுது அந்த கடன் சுமையானது மிக விரைவில் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு காலையில் மைத்ரேய முகூர்த்தமும் இருந்தது. நான் ரிமைண்டர் பதிவு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் எல்லார்கிட்டையும் சாரி கேட்டுக்கிறேன், என்னால் போட முடியல ரிமைண்டர் பதிவு. எல்லாருமே ஞாபகம் வச்சிருந்து செஞ்சுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நம் 7 ரூபாய் நாணயங்களோடு நீங்கள் வைக்க வேண்டியது நுனி உடையாத ஒரு மஞ்சள் கொம்பு, இதுதாங்க நீங்கள் வைக்கணும். ஸோ இதை ரெண்டுத்தையும் மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. மூட்டையாக கட்டிட்டு உங்களுடைய பூஜை அறையில் இதை நீங்கள் முடிச்சு போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் பெருமாள் பாதத்துக்கிட்டேயோ அல்லது படத்திற்கிட்டேயோ நீங்கள் வச்சிடுங்க. இன்னைக்கு இரண்டாவது சனிக்கிழமை. இன்னைக்கு இரவு யாராவது செய்யணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் இன்று இரவே செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அது அடுத்த வாரமோ அதுக்கு அடுத்த வாரமோ கூட நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்பெல்லாம் நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அப்போ இந்த முடிச்சுக்கும் நீங்கள் தீப தூப ஆராதனை காமிங்க. பொதுவாகவே நாணயத்தை ஒரு துணியில் நம்ம முடிஞ்சு வைக்கும் பொழுது நம்ம ஒரு வழிபாடு செய்து அது வந்து நிறைவேறினதுக்கு அப்புறம் அந்த முடிச்சை போயிட்டு நம்ம அந்த கோவிலில் காணிக்கையாக போடுவோம். அதே போல தான் இதுவும்.
உங்களுடைய கடன் சுமை இப்போ நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் ஆரம்பிக்கிறீங்கன்னா கூடிய விரைவில் உங்களுடைய கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். தீர்ந்ததுக்கப்புறம் முடிஞ்சவங்க திருப்பதி பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய உண்டியல்ல இதை நீங்கள் காணிக்கையாக போடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் உண்டியல்ல நீங்கள் இதை தாராளமாக, அதாவது மஞ்சள் காயின்ஸு இதை வந்து நீங்கள் பிரித்து போட்டுடலாம். ஒவ்வொரு முறையும் இந்த மூட்டைக்கு நீங்கள் தீப தூப ஆரத்தி காமிக்கும் பொழுது அல்லது தினம்தோறும் நீங்கள் வழிபாடு பூஜை ரூமுக்கு போய் விளக்கேற்றுறீங்க, அப்போ இந்த முடிச்சியை வந்து பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு மந்திரத்தையும் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம இதா மாதிரி மஞ்சள் முடிச்சு போட்டாச்சு, மஞ்சள் குங்குமமும் வச்சாச்சு. இதை நீங்கள் செய்யும்பொழுது அவசியம் உங்களுடைய பூஜை அறையில் விளக்கெல்லாம் எரியணும். இப்போ நைட்டு நீங்கள் 8 to 9 அந்த சனி ஹோரையில் செய்ய போகிறீங்கன்னா உங்கள் பூஜை ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு ஏதாவது அகர்பத்தியோ இல்லை சாம்பிராணி தூபமோ போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி, ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி, ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி, ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி. மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இப்போ நான் உச்சரிச்சுட்டு இருக்கிறேன். ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி. இந்த ஒரு மந்திரத்தை யார் ஒருத்தவங்க முழு நம்பிக்கையோடு விடாம உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் எவ்வளவு பெரிய கடன் சுமையாக இருந்தாலும் அதனை தீர்க்கக்கூடிய ஒரு வழியை பெருமாள் நிச்சயமாக காண்பிப்பார். அதனால நீங்க முதல் நாள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 108 முறை நீங்க வந்து இந்த மந்திரத்தை உச்சரிங்க. 108 கவுண்ட்டுக்கு நீங்க துளசியோ அல்லது வேற ஏதாவது பூக்களோ கவுண்டிங்க்கு நீங்க எடுத்துக்கலாம். ஆனா முதல் நாள் 108 முறை செஞ்சு வச்சிடுங்க. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் உங்களுக்கு இதை மாதிரி அர்ச்சனை பண்ண நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நீங்கள் பூக்களாலேயோ துளசியாலேயோ அல்லது ஒவ்வொரு சனிக்கிழமை அப்படிங்கிறத ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு 108 முறை ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிச்சுட்டு வாங்க. நீங்களே எதிர்பாராத வண்ணம் உங்களுடைய கடன் மிக விரைவில் தீருங்க. தினம்தோறுமே நீங்கள் இந்த முடிச்சியை பார்க்கும் பொழுது நம்மளுடைய கடன் சுமை தீரணும், அதிலிருந்து நம்ம வெளியில வரணும் அப்படிங்கிறத ஆத்மார்த்தமாக நீங்க வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். எப்ப அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறுதோ அதை தொடர்ந்து நீங்க வந்து திருப்பதியிலேயோ அல்லது உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலிலேயோ சென்று இந்த ஒரு முடிச்சை நீங்க காணிக்கையாக போட்டுடலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.